இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனம் என்ற வார்த்தை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. பாவமற கழுவப்பட்டு பரிசுத்தத்தோடு கூட வாழுகின்ற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. மறுபடியும் பிறத்தலாகிய ரட்சிப்பின் அனுபவத்தை குறிக்கிறது. அதோடு கூட கர்த்தருடைய சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கேட்டு அதன்படி நடக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அனுபவத்தை குறிக்கிறது. கர்த்தருடைய சித்தத்தை அனுதினமும் நிறைவேற்றுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நாம் பலமாய் காணப்படுகிறோமா? பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை பெற்று மகிமையின் மேல் மகிமையினாலே நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் காணப்படுகிறோமா? ஒருவேளை கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? அப்படி நாம் காணப்படுவோமே என்றால் நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனம் உங்களிலே நிறைவேறுகின்ற பொழுது சகல நன்மையினால், சகல ஆசீர்வாதத்தினால், சமாதானத்தினால், மெய்யான சமாதானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற நம்பிக்கையோடு கூட வாழும்படியான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. யாரெல்லாம் உம்மை மெய்யாய் நேசிக்கிறார்களோ, உமக்கு முன்பதாக பரிசுத்தமாய் உத்தமமாய் வாழுகிறார்களோ, அவர்களுக்கு நீர் ஒரு ஜெயக்கொடியை வைத்திருக்கிறபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட அவர்களை பலமாய் வழிநடத்தட்டும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனம் இவர்களுக்குள்ளே வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.